Praise the Lord. என் பேர் வந்து ஜோஸ் ஜினி ரெபேக்கா. நான் வந்து விருதுநகரில் நிறைவாழ்வு பங்குலேருந்து நான் இங்கே வந்திருக்கேன். நான் இங்கே வந்த பிறகு நல்ல பழக்கங்களை கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் keyboard இல் வந்து நிறைய மேஜர் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் கார்ட்ஸ் பிடிக்கிறதுக்கு, நல்ல பாட்டு, புது புது பாட்டெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து நான் போட போகிற பாட்டு வந்து இயற்கையில் உறைந்திடும். அந்த பாட்டு வந்து நான் வாசிக்க போகிறேன். இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா, என் இதயத்தில் எழுந்திடவா. இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா, என் இதயத்தில் எழுந்திடவா. உந்தன் அன்பு உறவின்றி எனக்கு இங்கு சொந்தம் சுற்றம் சூழ்ந்திட பயன் என்னவோ. உந்தன் அன்பு உறவின்றி எனக்கு இங்கு சொந்தம் சுற்றம் சூழ்ந்தி பயன் என்னவோ. மெழுகாகினேன் திரியாகவா, மனமாகினேன் மனமாகவா. உம், திரியாகவா, மனமாகினேன் மனமாகவா. இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா, என் இதயத்தில் எழுந்திடவா. இன்று என்னை என்னோடு, இன்று என்னை அன்போடு காத்திடு என் தலைவா. நன்றி.